இருக்கும். ஏன்னா நம்ம இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்கோம், நம்மளுக்கு என்ன யோகம் இருக்குன்னு நிறைய பேர் கண்டிப்பா கேக்குறாங்க. எனக்கு என்னதான் பலம் இருக்கு, நான் எதன்படிதான் வழி, நாங்களும் ஒவ்வொரு கோயில்கள் ஒவ்வொரு வழிமுறைகள் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். புரியுதுங்களா? அப்ப எல்லாத்தையுமே நம்ம ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பா ஒரு சில விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்றது ஈஸியான மெத்தட்ல தான் நம்ம கொடுக்குறோம். புரியுதுங்களா? இப்போ கார்த்திகை நம்மளுடைய மூணாவது நட்சத்திரத்துக்கு வந்துட்டோம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் அப்படின்னாவே முதன்மை அப்படின்னு அர்த்தம். முதன்மை அப்படின்னாவே கார்த்திகை நட்சத்திரம் தான். அப்ப அந்த கார்த்திகைக்கு வலிமையான விஷயம் என்ன? நம்ம முதலிடத்தில் இருப்பது, முதலாளியாக இருப்பது, புரியுதுங்களா? நல்ல ஒரு வெற்றியை நோக்கி இருப்பது, இது எல்லாமே ரொம்ப எக்ஸ்ட்ரீமா அவங்களுடைய உயர்வு தன்மையை மேம்படுத்திக் கொள்றது கார்த்திகை நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா சூரிய பகவான். அப்ப சூரிய பகவான் இந்த நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா உங்களுக்கு அக்னி யோகம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. அக்னி பகவான், சூரியனா நெருப்பு. அப்போ சூரிய பகவானுடைய நட்சத்திரத்துல இருந்தீங்கன்னா நீங்க அக்னி யோகம் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பை பெறக்கூடிய இது இருக்கு. இந்த யோகத்தை பெறும்போது என்னெல்லாம் பலம் கிடைக்கும் அப்படின்னா தலைமை, அதிகாரம், புகழ், நல்ல ஒரு புத்தி கூர்மை. ஒரு உயர்வான இருக்கிற மனிதனுக்கு என்ன தேவைப்படும்? புத்தி கூர்மை கண்டிப்பாக இருக்கணும். அப்பதான் ஒரு படையை நம்ம வழிநடத்தி செல்ல முடியும், ஒரு அரசாங்கத்தை வழிநடத்தி செல்ல முடியும். அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இது நல்ல ஒரு நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்துல இருக்கிறவங்க தான் நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகத்திலையும் இருக்கக்கூடிய ஒரு வல்லமை அவங்களுக்கு இருக்கும். சரி, இது எப்படி இந்த யோகம் எனக்கு கிடைக்கும் அப்படின்னா சூரியன் பிளஸ் சூரியனும் செவ்வாயும் பலம் பொருந்தி இருக்க வேணும். சூரியன் செவ்வாய் இவங்க ரெண்டு பேரோடைய செயற்கை இருக்க வேணும். சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கணும். இப்ப நான் சொல்லியிருக்கேன், இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து பெண் ஜாதகத்தில் இருந்தால் ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். எப்படி சூரியனும் செவ்வாயும் ஒரு பெண் ஜாதகத்துல இருந்தா அவங்களுக்கு அந்த டிகிரின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதக கட்டத்துல டிகிரி 30 டிகிரி. இந்த 30 டிகிரியில 15 டிகிரிக்கு மேல இருந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். 15 டிகிரிக்கு உள்ள இருந்து எந்த கிரகத்துடைய பார்வை இல்லாம அது 6-8 அமையும் போதுதான் அது பிரச்சனைகளை அதிகமாக்கும். ஆனா பொதுவாக அவங்களுக்கு அக்னி யோகம் அப்படிங்கக்கூடிய பலம் இருக்கு. ஆனா ஆண்களுக்கு அப்படி இல்லை. அப்பாவுடைய செல்வங்களை எல்லாம் ஈஸியா வந்து கவர் பண்ணிக்குவாங்க. அவங்களுக்கு எந்த மூலியமா சுத்தி சுத்தி வரவே வராது. அப்பாவோடைய அனைத்து புகழும் செல்வங்களும் இவங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். அப்ப சூரியனும் செவ்வாயும் பலம் பொருந்தி இருக்க வேண்டும். அந்த பலம் பொருந்தி சூரியன் உச்சம் பெற்றாலும் இந்த யோகத்தை கொடுக்கும். சூரியன் வந்து மேஷத்தில் உச்சம் பெற்றாலோ அந்த யோகத்தை ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கும். ஏன் இப்போ ரிஷப் சிம்மத்துல வந்து ஆட்சி பெற்றா அந்த யோகம் கொடுக்குமானா கொடுக்காது. ஏன்னா மேஷம் தான் அக்னிக்கு உகந்த நல்ல ஒரு அதிகாரம், ஆங்காரம், நெருப்புத்தன்மை இதெல்லாம் வந்து மேஷத்திலேயே இருக்கு. செவ்வாயும் ரத்தக்காரகன், ரத்தம் அப்படிங்கிறது வந்து ஒரு அதிகப்படியான ஒரு வீரியத்துடைய ஒரு தொடர்பு. அப்போ இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருந்து இல்ல அவர்களுடைய நட்சத்திரத்துல ரெண்டு பேர் பரிமாற்றம் செய்து இவங்களுடைய நட்சத்திரத்திலேயோ இல்ல சூரியனோட நட்சத்திரத்துல செவ்வாயோ இருந்து, ஆனா அது குரு பார்வை பார்க்க வேண்டும். குரு பார்வை பார்த்தாதான் இந்த ஆப்ஷனுக்கு அந்த யோகம் கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா சூரியன் வந்து உச்சமாக இருக்க வேண்டும். இல்ல சூரியன் உச்சமாக இருந்தாலும் என்ன அர்த்தங்க, கண்டிப்பா செவ்வாயோட பலம் பொருந்திதான் அங்க இருப்பாரு. அப்ப செவ்வாயோடைய கிரகம் வந்து அங்க சேரலைனாலும் பரவாயில்லை, சூரியன் உச்சமாய் மேஷத்துல இருந்தாலே போதும். செவ்வாய் அங்க வந்து கிரக சேர்க்கையா சேரணும்னு அமைப்பு இல்லை. கிரக சேர்க்கையா சேர்ந்து எங்கேயாவது இருந்தால் அதுவும் நல்ல ஒரு விஷயம். கிரக சேர்க்கையா சேராமல் சாரம் நட்சத்திரத்தினுடைய பலமாக இருந்தால் குரு பார்வை வேணும். இது இருந்தா இந்த அக்னி யோகம், அக்னி யோகத்தில் நம்ம கிடைக்கப்படுவது என்னன்னா தலைமை, அதிகாரம், புகழ், எந்த விஷயத்திலும் தீவிரம், அடுத்தது புத்தி கூர்மை, இது எல்லாமே உங்களுக்கு அழகா கிடைச்சிரும். இதை நீங்க வந்து பார்த்து அதை ஃபாலோ பண்ணும்போது தான் அதோடைய விஷயங்கள் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தது அக்னி தேவன் முருகன், இதுதான் உங்களுக்கு தேவதை அதிபதி. அக்னி தேவன் அப்படிங்கிறது ஓம் அக்னி தேவாய நமக அப்படின்னு சொல்லுங்க. ஓம் அக்னி தேவாய நமக. ஓம் முருகன், முருகன் வந்து சரவண பவன் சொல்லுங்க, உங்களுக்கு எந்த கந்தா போற்றின்னு சொல்லுங்க. முருகனையும் அக்னி தேவனையும் நீங்க பலப்படுத்தும் போது இந்த நட்சத்திரம் உங்களுக்கு ரொம்ப பலமாக இருக்க செய்யும். இந்த பரிகாரத்தை வந்து நீங்க செவ்வாய்க்கிழமையில முருக வழிபாடும், அந்த கிழமையில தீபம் ஏற்றதோ, தீபம்னா அக்னி, கரெக்டுங்களா? செவ்வாய்க்கிழமை அந்த கிரகத்தை வலிமைப்படுத்துறது. அப்ப ரெண்டும் வலிமைப்படுத்தும் போது, அதனால்தான் விளக்கேற்ற வேண்டும், விளக்கேற்ற வேண்டும்னு எல்லா ஒரு விஷயத்துக்கும் நம்ம சொல்றது வந்து விளக்கின் மூலியமாக தீப ஒளி, அந்த அக்னிங்கிறது இல்லாம தீப ஒளியா நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையில வெளிச்சம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்போ இந்த யோகத்தை, அக்னி யோகத்தை பெற வேண்டும்னா இந்த கிரகத்தின் வலிமை நம்மளுக்கு வேண்டும். யாராவது கார்த்திகை நட்சத்திரத்துல இருக்கீங்களா? நீங்க ஏதாவதுன்னா சொல்லுங்க, நம்ம அடுத்த நட்சத்திரத்துக்கு போயிடலாமா?
பார்த்துட்டு இருக்க நேயர்கள் வீடியோவை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிட்டே பாருங்க. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கெல்லாம் வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இப்போ வந்து